பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தை பதிமூன்று. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது வல்லமை மிக்க பிரசன்னத்தை உணர வைத்து உமது மகனாக மகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று விருப்பம் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு நேசரே உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உண்மையுள்ள ஆவி ஆனவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். பரிசுத்த ஆவியின் பலத்தை அனுதினமும் எங்களுக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே உம்மை துதிக்கின்றோம். இஸ்ரவேலின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இஸ்ரவேல் மக்களை செங்கடலை பிளந்து அதன் நடுவிலே ஒரு சாதாரண தலையை தரையில் நடப்பதை போல நடக்க வைத்து வாக்களித்த கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எரிகிற அக்கினி சூளையில் இருந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை நீர் காப்பாற்றி ஆண்டவரே உமது வல்லமையை வெளிப்படுத்தினரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். சாத்தானுடைய அதிகாரத்தில் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டு ரட்சித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே பரிசுத்த ஆவியின் பலத்தை கொடுத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் உடனிருப்பை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருப்பதை நீர் அணு தினமும் அதிகாலையிலே உணர வைக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தீரே. இந்த நாளிலும் கூட நாங்கள் விழுந்து போய்விடக் கூடாது, சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க எங்களை தேடி வந்து ஆண்டவரே நீர் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எங்களோடு கூட இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லாவித துணைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்ததை போல நீர் எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டும் எங்களுக்கு போதும் என்று சொல்லி இந்த அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உமது பாதத்தில் அமர்ந்து கண்ணீர் விட்டு, என் ஆண்டவருடைய கருணை என் மீது ஒளி வீசாதா? என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்க மாட்டாரா? அவருடைய முகத்தை என் மீது திருப்பி ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி மன உளைச்சலோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேதனையை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதுவரை நீர் எவ்வளவோ காரியங்களை செய்தும் கூட பிள்ளைகள் உமக்கு நன்றி செலுத்தாதபடி வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நூ பத்து தொழுநோயாளிகள் உம்மை தேடி வந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு ஒரே ஒரு தொழுநோயாயில் நாடி ஒரே ஒரு தொழுநோயாளி மட்டுமே வந்து ஆண்டவரே உமது கரத்தில் இருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்ட அந்த நபர் உமக்கு நன்றி செலுத்தினாரே. அந்த தொழு நோயை பிடித்திருந்த அந்த சகோதரனை ஆசீர்வதித்து அனுப்பினீரே. அதே போல் தகப்பனே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலே தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய ஜெபங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய சிந்தனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய உடலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவருடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் செய்த இதுவரை செய்திருக்கக்கூடிய குற்றங்களையும் தீய எண்ணங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, உமது முள் முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் பிள்ளைகள் மீது ஊற்றப்பட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கின்றேன். உண்மையான மனமாற்றத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மனமாற்றம் அடைந்து வாக்களித்த அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வார்கள் ஆக. நாங்கள் வாசிக்கின்றோமே ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே, நிறைவானது வரும்போது அரை குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி, அரை குறைவான காரியங்கள் எல்லாம் ஒளிந்து போகவும் நிறைவான எண்ணத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் இந்த நாளிலே மன அமைதி அற்று போய் இருக்கிறார்கள். எனக்கு சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் தினமும் கோயிலுக்கு போகிறேனே, ஆனாலும் என்னுடைய பாவ பழக்க வழக்கங்கள் மாறுவது இல்லையே. இந்த நாளிலும் கூட நான் ஏன் இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், என் ஆண்டவருக்கு உண்மையாக நான் இல்லையே என்று சொல்லி செபிக்கக்கூடியவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஒரே நிலைமையில் ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்ததை போல் விண்ணகத்தை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எலியாவினுடைய ஜெபத்தை கேட்டு விண்ணகத்தை திறந்து மழையை பொழிந்து பஞ்சத்தை நீர் போக்கியதை போல ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபமும் விண்ணக கதவை தட்ட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி அமர்ந்து அதிகாலையிலே என் ஆண்டவருடைய முகத்தை மட்டுமே பார்த்தால் போதும், இந்த நாள் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லி உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அமைதியற்ற சூழ்நிலையை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழப்ப குழப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பங்களில் இருக்கக்கூடிய தீய காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிள்ளைகளுடைய காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏற்ற தாழ்வுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜாதி பிரச்சனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மொழி பிரச்சனைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் வலு நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்று வாக்கு கொடுத்தீரே. நீர் கொடுத்த அந்த அமைதியை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் ஒரு ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தகுதி அற்றவர்களை தகுதி உள்ளவர்களாக நீர் மாற்றக்கூடிய தெய்வம் அல்லவா? இந்த நேரத்திலே என்னிடம் ஒன்றும் இல்லை, என் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி இந்த உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுடைய ஜெபங்களையும் கேட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட கடல் தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விவசாயத்தை தொழிலாக செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகள், தாய் தகப்பன்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நல்ல மழையை கொடுத்து எந்த ஒரு இயற்கை சீற்றமும் இல்லாதபடி நிலத்தின் பலனை அவர்கள் அனுபவிக்கும்படியாகவும் கடலின் பலனை அனுபவிக்கும்படியாகவும் நீர் கூட இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தலை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தம் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மருத்துவர்கள் வழியாக தொட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படவும், உமது அன்பு பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடக்கூடியவர்களாக மாறவும் அவர் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை நீர் உமது சீடர்களுக்கு, மகனுடைய சீடர்களுக்கு பெற்றுக் கொடுத்ததை போல பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.